அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் tnpsc science question பார்க்கலாம். நோய் அந்த டாப்பிக்கில் உள்ள கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஒன், புற்றுநோயை தோற்றுவிக்கும் வைரஸ். புற்றுநோயை தோற்றுவிக்கும் வைரஸ் எதுனா oncogenic virus. Next one, rabies virus எக்குடும்பத்தை சார்ந்தது? ராப்டோ வைரஸ். ராப்டோ வைரஸ் குடும்பத்தை சார்ந்தது. வேரியோலோ வைரஸ் என்பது என்ன அப்படின்னா பெரியம்மை வைரஸ். பெரியம்மை வைரஸ். பெரியம்மை தடுப்பூசி எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? வேக்சினியா வைரஸிலிருந்து. பாக்டீரியாக்களின் இணைப்புகள் எதன் மூலம் அறியப்படுகிறது? எலக்ட்ரான் நுண்ணோக்கி மூலம் அறியப்படுகிறது. உலகில் முதன் முதலில் கண்டறியப்பட்ட எதிர் நுண்ணுயிர் மருந்து பென்சிலின். என்ன மருந்து? பென்சிலின். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன், பாக்டீரியாக்களை கொல்லும் வகை என்பது பாக்டீரியா சைடல். பாக்டீரியாக்களை கொல்லும் வகை அப்படிங்கிறது என்னன்னா பாக்டீரியா சைடல். எய்ட்ஸ் நோய்க்கான காரணி ரெட்ரோ வைரஸ். நோசிமா நோய் ஏற்படுவது எதனால்? புரோட்டோசோவா. எதனால்? புரோட்டோசோவா. அடுத்தது, கண் உறுப்பை பாதிக்கும் நோய் கேட்ராக்ட். கேட்ராக்டுங்கிறது என்ன நோய்? கண் உறுப்பை பாதிக்கக்கூடிய நோய். புரை நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு கண்கள். கண்ணில் புரை விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? புரை நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு கண்கள். உடம்பில் ஹீமோகுளோபின் இன்மை உண்டாக்குவது இரத்த சோகை. நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாயிடுச்சுன்னா என்னாகும்? இரத்த சோகை ஏற்படும். அடுத்த கொஸ்டின், நிமோனியா நோயால் உடலில் பாதிக்கப்படும் உறுப்பு நுரையீரல். நிமோனியா நோயினால நம்ம உடம்புல எந்த உறுப்பு பாதிக்கப்படும்? நுரையீரல். மூளை காய்ச்சலுக்கு காரணமான விலங்கு பன்றி. மலேரியா காய்ச்சலை உண்டாக்கும் கிருமி பிளாஸ்மோடியம். மலேரியா காய்ச்சலை உண்டாக்கும் கிருமி பிளாஸ்மோடியம். நரம்பு மண்டலத்தை மந்தமாக்குவது எது? போதை மருந்து. மந்தமாக்குவது எது? போதை மருந்து. ஆர்த்ரைட்டிஸ் என்பது மூட்டு சம்பந்த வியாதி. ஆர்த்ரைட்டிஸ் இருக்குல்ல, ஆர்த்ரைட்டிஸ் இது வந்து நம்ம இப்போ இருந்தே நம்ம ஹெல்த்தை வந்து கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா ஏஜ் ஆக ஆக கண்டிப்பாக மூட்டு சம்பந்த வியாதிகள்லாம் வரும். அடுத்தது, தவறான நெறிமுறைகளினால் உண்டாகும் நோய் பால்வினை நோய் எய்ட்ஸ். தவறான நெறிமுறைகள் மட்டும் இல்லை, இன்னும் பல சில காரணங்களினாலும் இது ஏற்படும். ஸோ எய்ட்ஸ் பால்வினை நோய் இருந்தாலே தவறான நெறிமுறை தான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அடுத்தது, தண்டு வடத்தை தாக்கும் வைரஸ் நோய் போலியோ. தண்டு வடத்தை தாக்கும் நோய் எது? போலியோ.
புற்றுநோய் என்பதை அறிய உதவும் பரிசோதனை பயாப்சி. நிறைய பரிசோதனை இருக்குது, ஆனால் பயாப்சி மூலமாக ஃபஸ்ட்டு அந்த அஃபெக்ட் ஆன டிஷ்யூ எடுத்து செக் பண்ணி பார்ப்பாங்க பயாப்சி. அடுத்தது நீரினால் பரவும் நோய் காலரா. நீரினால் பரவும் நோய் எது? காலரா. காற்றினால் பரவும் நோய் காசநோய். காற்றினால் பரவும் நோய் என்னது? காசநோய். காயத்தினால் பரவும் நோய் டெட்டனஸ். காயத்தினால் பரவும் நோய் டெட்டனஸ். நீர் காலரா, காற்று காசநோய், காயம் டெட்டனஸ். சரிங்களா? முன்கழுத்து கழலை எதன் குறைவால் ஏற்படுகிறது? தைராக்சின். தைராய்டு இருக்குல்ல, தைராக்சின். முன்கழுத்து கழலை நோய் எதன் குறைவால் ஏற்படுகிறது? தைராக்சின். விழிக்கோளம் சுருங்கி விடுவதால் உண்டாகும் நோய் தூர பார்வை. விழிக்கோளம் சுருங்கி விடுவதால் உண்டாகும் நோய் என்னது? தூர பார்வை. மனித உடம்பில் இரும்பு சத்து குறைவதால் உண்டாகும் நோய் இரத்த சோகை. அவ்வளோதான் இன்னையோட கொஸ்டின். ரெகுலராக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இனிமேல் மேக்ஸும் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் நம்பர் நம்ம சேனல்லே மென்ஷன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா நோட்டிஃபிகேஷன், ஜாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கண்டினியூவாக அதில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.